Hi dear friends, இது வந்து எங்களுடைய பத்தாவது எபிசோட். நாங்க இன்னைக்கு தமிழ் மொழியா மொழியில் தான் நாங்க அஹ், இது பண்ண போறோம், லைவ் வீடியோ பண்ண போறோம். In fact, we decided to uh, record in uh, tenth episode in English language. Unexpectedly, uh, we launched it this morning in Tamil Nadu. Uh, in Tamil Nadu, our friend said, please do it in Tamil. Uh, that's why. Um, so next week will be, we uh, we are sure that God willing, next week will be in English, right? Yeah, definitely.
Definitely, we will. Uh, this is just because we are in Tamil Nadu from this morning onwards. All our friends are saying, please do it in Tamil, Tamil, don't forget us. So we thought of recording this one in Tamil.
No sound. Uh,
Yeah, you speak.
uh, okay. Um, hi, um, Tamil மக்களுக்கு வணக்கம். Uh, எனக்கு வந்து தமிழ் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா தமிழ் வந்து பொய்ட்டிக்கல் லாங்குவேஜ், அதுக்கு ஒரு இனிமை உண்டு, ஒரு um, ஒரு இன்பம் உண்டு. அதுல மேல அதுக்கு மேல எனக்கு வந்து தமிழ் மக்களே ரொம்ப பிடிக்கும். ஏன் விஷயம்னு சொன்னா அவர் வந்து ரொம்ப மதிப்பு கொடுத்து போ பேசுவாங்க. நல்ல ஒரு கலாச்சாரம் இருக்குது அவர் கையில. ஆனா இப்ப நான் வந்து ஒருத்தரை பார்த்தா கூடி அவர் வந்து கேட்பாங்க, முத முதல்ல கேக்குறது வந்து ஆஹ் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்க.
<laughs> தமிழ்நாட்டுல எந்த ஊருக்கு போனாலும் முதல்ல கேட்பாங்க, அதாவது சாப்பிட வேணுமா, நீங்க சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கீங்களா, சூப்பர்.
அவங்க ஆமா ஆமா அப்புறம் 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 நான் வந்து சாப்பிடாம போனா வந்து அவங்க சொல்லுவாங்க, கொஞ்சமாவது சாப்பிட்டு போங்களே அப்படின்னு சொல்லுவாங்க.
<laughs>
அந்த அருமையாயே அவங்க பேசுறதுலயே வந்து நம்ம ஏதாவது சாப்பிட்டு தான் நம்ம வந்துருவோம். அந்த மாதிரி நல்ல ஒரு கலாச்சாரம் இருக்குது அவர்கிட்ட. அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து சொல்ல போறேன் என்னன்னா, இன்னத்து விஷயம் என்னன்னா, நாங்க லாஸ்ட் நைன் நைன் எபிசோட்ல வந்து நாங்க பேசினது வந்து ஃபேமிலியை பத்தி தான். ஏன்னா ஃபேமிலியில இருந்து தான் எல்லாமே ஆஹ் உருவாகிறது. இப்ப தப்பு இது சரி எவரும் எதுவுமே உருவாகிறது வந்து ஃபேமிலி இருந்துதான்.
அப்படி இல்லை, இந்த உலகில் உள்ள எல்லா பிரச்சனைக்கும் தொடங்குறது குடும்பத்தில் இருந்துன்னு வேணா சொல்லிருக்கு.
Correct correct correct.
அரசியல் பிரச்சனை ஆனாலும், சாமூகிக பிரச்சனை ஆனாலும், குழந்தை பிரச்சனை ஆனாலும், எந்த பிரச்சனையும் தொடங்குறது குடும்பத்தில் இருந்து தான்.
ஆமா ஆமா. ஆஹ் அதனாலதான் நாங்க இப்ப அதுதான் எடுக்கிறோம். அப்ப வந்து எல்லா நைன்த் எபிசோட்லயும் வந்து சொன்ன விஷயங்கள்ல சில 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 டிப்புகள், சில சில பிட்டுகள் சேர்த்துதான் இப்ப நாங்க தமிழ்ல சொல்ல போறோம். இப்ப வந்து இப்ப ஜெனரேஷன்ல பார்த்தா பார்த்தால love at first sight, divorce at first fight அந்த மாதிரி போகுது. அது மாதிரி நம்ம இன்னைக்கு பார்த்தால நம்ம எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸ், அதுக்கு என்ன தமிழ் சொல்லுவாங்க?
ஆமா, தப்பான உறவு.
தப்பான உறவு வச்சிருக்காங்க.
ஒவ்வொரு கணவனுக்கும் ஒரு பொண்ணு மேல தப்பான ஒரு உறவு இருக்குது, இல்ல ஏதோ ஒரு பொண்ணுக்கு ஒரு கணவன் வேற புருஷன் மேல தப்பான உறவு, கணவன் இல்லாம வேற ஒரு ஆள் மேல, மனைவி இல்லாம வேற ஒரு ஆள் மேல உறவு வச்சிருக்கிறது தான் நம்ம எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஆமா, அது வச்சிருக்காங்க. அப்புறம் அதுக்கு காதலும் கூட காதலும் கூட போறதுக்காக சொந்தம் குழந்தை கூட கொன்னுட்டு கூட போறாங்க. அப்ப ஏன் இது?
அதாவது கணவனை விட்டு இன்னொரு புருஷன் மேல அக்கறை வந்து அந்த புருஷன் கூட போவதுக்காக பிள்ளைகளை கூட கொலை பண்ணி போகிற அளவிலுக்கு நம்ம ஊர்ல பொம்பளைகள் வளர்ந்துட்டாங்க.
ஆமா ஆம்பளைகளும் வந்துட்டாங்க, வளர்ந்துட்டு அப்படி வளர்ந்துட்டாங்க.
ஆம்பளை ஆம்பளைகளும் வளர்ந்துட்டான். ஓகே, நான் பொண்ணை மட்டும் குறை சொல்லல, ஆம்பளைகளும் வளர்ந்துட்டான். ஓகே,
ஏன் இந்த மாதிரி நடக்குது? ஆனா அது மாதிரி ஒரே வீட்டுல ரெண்டு அடி கிச்சன் வச்சிருக்காங்க. புருஷன் பொண்டாட்டிங்க பேசாம பத்து இருபத்தஞ்சு வருஷம் ஒரே வீட்டுல பேசாம தங்குறாங்க, பேசாம சத்து போறாங்க.
ஒரே வீட்டுல ஒரே வீட்டுல ரெண்டு ரூம்ல படிக்கிறாங்க, பேச்சுவார்த்தை இல்லாம அதே வீட்டுல செத்து போறாங்க.
ஆமா,
ஆனா ஊர் மக்களுக்கு ஒரு வேளை தெரியாது, அந்த பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
தெரியாது. யா, லைஃபே என்ஜாய் பண்ணாம போறாங்க. ஏன் இப்படி நடக்குது, எதனால நடக்குது, நம்ம லைஃப் வந்து பியூட்டிஃபுல்லா ஆக்குறதுக்கு என்ன வழி இருக்குது, அதை பத்தி தான் நாங்க சொல்ல போறோம். ஆனா சேட்டாய் தான் சொல்லணும். அதுக்கு முதல்ல நான் சேட்டாய் கிட்ட கேக்குறேன், ஒரு புருஷனை பெர்ஃபெக்ட் ஹஸ்பண்ட் ஆக்குறதுக்கு என்ன வழி, ஒரு பொம்பளை ஒரு பொண்ணை வந்து பெர்ஃபெக்ட் வைஃப் ஆக்குறதுக்கு, பெர்ஃபெக்ட் மனைவி ஆக்குறதுக்கு என்ன டிப்பு நீங்க சொல்ல போறீங்க?
அதாவது நீ என்கிட்ட கேக்குற, என் கணவனாய ஒன்ன நல்லதாக்குறதுக்கு நான் என்ன செய்யணும்னு கேக்குறியா?
இன்டைரக்டா அதுதாங்க.
கொஞ்சம் ஜாஸ்தி ஆகி போயிடுச்சு, அவ்வளவு தேவையில்லாம இருந்தாலும் பரவாயில்ல.
ஓகே.
அதாவது நீ கேட்ட கேள்வி, ஒரு மனைவி கணவனை ஒரு நல்ல கணவனாக்குறதுக்கு என்ன செய்யணும்னு கேட்டேன். இந்த உலகிலே அது நடக்காது, கண்டிப்பா நடக்காது.
ஏ ம் ம்
ஏனென்றால் இந்த மண்ணுலகில் பரிபூர்ணனான ஒரு மனிதன் இதுவரைக்கும் வந்ததில்லை.
ம்
ஒரு ஒரு பொண்ணும் பூர்ணனா ஒரு கம்ப்ளீட்டா பர்ஃபெக்டான ஒரு பொண்ணையும் பார்க்க முடியாது, கம்ப்ளீட்டா பர்ஃபெக்டான ஒரு ஆணையும் பார்க்கறதுக்கு இந்த மண்ணுலகில் முடியாது.
ஓகே,
நான் ஒரு கதை சொல்லட்டுமா? அது உனக்கு புரியதுக்கு, நம்ம கேட்கக்கூடிய நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு புரியதுக்காக சொல்றேன்.
சொல்லுங்க.
ஒரு ஆளு, ஒரு ஒரு பொண்ணு ஒரு புத்தக கடையில் போனாங்க. புத்தகம் எல்லாம் விற்கக்கூடிய கடையில போய் புத்தகம் பார்க்கணும்.
ம் ஓகே.
பல்வேறு இடத்துல போய் பார்த்து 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 கடைசி அவங்க நினைச்ச புத்தகம் கே காணும்.
ம்
கேஷியர் கிட்ட வந்து இறங்கி போகும்போது கேஷியர் கிட்ட ஏன் எதுவும் கிடைக்கலையான்னு. அப்ப நான் பார்த்துட்டே இருந்த தி பெர்ஃபெக்ட் ஹஸ்பண்ட்ரி என்ற புத்தகம் எங்கேயாவது இருக்குதா என்று.
ஆஹா, அப்படியா?
ஆஹ் ஒரு பூர்ணமான நல்ல ஒரு கணவன் என்று சொல்லி ஒரு புத்தகம் உண்டான்னு பாக்கிறதுக்கு நான் போயேன்.
ஓகே.
அப்ப அந்த கேஷியர் என்ன சொன்ன தெரியுமா?
ம் ம்
அது இந்த எந்த செக்ஷன் கிடைக்காது, அங்க அந்த பிக்ஷன் செக்ஷன்ல போய் பாருங்க.
அப்படின்னா சரி, ஓகே, கேட்டுக்கதே.
பிக்ஷன் சொன்னா கதை, நம்ம ஸ்டோரி ஸ்டோரி அப்ப ஸ்டோரி செக்ஷன் இருக்குல்ல, பிக்ஷன் அங்கதான் கிடைக்கும்.
ஆ, ஓகே ஓகே. ம்
ரியாலிட்டியில் பர்ஃபெக்டான ஒரு ஹஸ்பண்ட் இந்த மண்ணுலகில் கிடைக்காது.
மன்னிச்சுக்கோங்க.
மன்னிச்சுக்கலாம், அதான் நான் சொன்னேன், மன்னிக்கத்தான் செய்யணும். அப்போ பெர்ஃபெக்டான ஒரு கணவன், பெர்ஃபெக்டான ஒரு மனைவி என்ற எண்ணம் அது சும்மா ஒரு கெட்டு கதையில மட்டும்தான் நமக்கு கிடைக்கும், யாராவது எழுதின ஸ்டோரியில கிடைக்கும். ஆனா நிஜ வாழ்க்கையில நமக்கு கிடைச்ச கணவனை எப்படி நல்லவர் ஆக்காம் என்று வேணுமானா கொஞ்சம் கருத்து சொல்லி தரலாம்.
ஓகே,
கிடைத்த மனைவியை உடையாம எப்படி பராமரிக்கணும் என்றதை பற்றி கொஞ்சம் எனக்கு பேசலாம்.
அப்ப நீங்க வந்து சொல்றீங்க இது பெர்ஃபெக்டான ஒரு புருஷனை தேடி போக வேண்டாம், அது கிடைக்கவே கூடாது.
போக வேண்டாம், உள்ளதே பர்ஃபெக்டாகவும் முடியாது.
ஓகே
ஆனால் உள்ளது உடைஞ்சு போகாம கொண்டு போவதற்கு சில கருத்துக்களை எனக்கு சொல்லித் தர முடியும்.
ஓகே, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அது சொல்லலாமல்ல? ஓகே, கருத்துக்கள் ஒன்றாவது கருத்து நான் சொல்றேன். இப்ப நான் உங்ககிட்ட பேசும்போ அண்ணா, அக்கா, தங்கி, தங்கச்சி பார்க்கணும், நான் உங்ககிட்ட பேசும்போது ஏன் கை அப்படி அசைறது பாரு, உன் தலையை கூடி நீ அசைகிற பாரு, நீ பார்க்கணும்.
ம். ஓகே.
அது இப்போ ஒருவேளை நம்ம பார்த்திருக்கக்கூடிய தமிழ் மக்கள் யாராவது இருந்தா அவரு கூட ஒருவேளை அவரு ஆஹ் கரெக்ட் தான் சொல்லுவான்.
ம் ம்.
அப்ப நம்ம வாய் இல்லது என்னோட நாவு பேசுற மாதிரி என் கை கூட பேசுறது உண்டு, என் காது கண்ணு தலை என் உடம்பு ஃபுல்லா பேசுறது உண்டு.
ம். ம்.
இதுக்கு தேவைதான் பாடி லாங்குவேஜ்னு சொல்லுவோம். நம்ம உடம்பு பேசுற வார்த்தை பாடி லாங்குவேஜ்.
ஓகே.
அப்போ பாடி லாங்குவேஜ் இல்லறை வாழ்வில் ரொம்ப முக்கியமான ஒன்று என்று சொன்னா, இப்ப காலையில உன் கணவனான நான் வேலைக்கு போய் சாயங்காலம் வீட்டுல ஏறி வரும்போ உன்னுடைய மூஞ்சி பார்த்தாலே ஓடி போகணும்னு தோணி போகும் சில டைம்ல.
ம். ம்.
இதுவரைக்கும் அங்க நடந்ததில்லை, ஆனா சில குடும்பத்துல நடக்கிற விஷயத்த நான் சொல்றேன்.
ம்.
ஏறி வரும்போ உன்னுடைய உடம்பை பார்க்கும்போ என் மனதில் ஒரு நிம்மதி வரணும். ஆஹா, இன்னைக்கு என் மனைவிக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருக்கு, என் மேல இன்னும் அக்கறை உண்டு, எனக்காக எந்தோ வச்சிருக்காங்க, ஆ ரொம்ப சந்தோஷம் என்று உன் மூஞ்சி பார்க்கும் எனக்கு தோணும். அப்ப ஒவ்வொரு கணவனும் மனைவிக்கு முன்னாடி எப்போதும் உடம்புக்குள்ள மொழி நல்லா வச்சிருக்கணும்.
ஓகே.
அவரை என்டைஸ் பண்ண மாதிரி இருக்கணும். உன்னுடைய நோட்டத்துல எனக்கு உன் மேல அக்கறை வரணும், ஏன் நோட்டத்துல உனக்கு உன் மேல வரணும்.
ஓகே.
ஏ காதலிக்கிற டைம்ல காதலன் காதலி எப்படி பஸ்ல எல்லாம் ஒளிச்சு போய் பார்க்கும்போது உள்ள ஒரு பாடி லாங்குவேஜ் இருக்குதுல்ல, அந்த சேம் பாடி லாங்குவேஜில் கணவன் மனைவி கூட கொண்டு போக முடிஞ்சால் அந்த குடும்பத்துல சூப்பரான ஆஹ் இனிமை இருக்கும், இல்லறை வாழ்வில் இனிமை இருக்கும் என்றது ஒன்று.
ம். ஓகே. ஓகே.
இனி ரெண்டு ரெண்டாவது ஒரு கருத்து கூட நான் சொல்லித்தரேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஓகே சொல்லணும். ரெண்டாவது என்னன்னு கேட்டா, இல்லறை வாழ்வில் செக்ஸுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் உண்டா இல்லையா? சில ஆளுகள் என்ன நினைக்கிறா, காதலிச்சு திருமணம் முடிச்ச புதுசுல இதெல்லாம் ரொம்ப முக்கியம், ஆனா ரெண்டு மூணு நாலு பிள்ளை குட்டி எல்லாம் பெற்றதுக்கு மேல இது யாருக்கு தேவையான சில பொம்பளைங்களை நினைச்சிருவாங்க. கணவனுக்கான வேணும்னு நினைக்கும், அவன் ரொம்ப பிஸியா இருக்கும் வீட்டுல, பிள்ளைகளை ஸ்கூல்ல விடணும், கிளீன் பண்ணணும், அது இதுன்னு அப்படி பிஸியா இருக்கும்போ செக்ஸுக்கு செகண்டரி இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துறாங்க.
ஓகே.
அது புருஷனுக்கு ரொம்ப பிரச்சனை.
ஆமா.
சில வீட்டுல புருஷனுக்கான, சில வீட்டுக்கு புருஷ மனைவிக்கு பிரச்சனை, ஸ்திரீக்கு பிரச்சனை. அதனால அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது பிறந்ததிலிருந்து சாகிறது வரையும் உங்களால முடிஞ்ச அளவுக்கு கணவனுக்கு கொடுக்க வேண்டிய கணவனுக்கு கொடுக்கணும், மனைவிக்கு கொடுக்க வேண்டியது மனைவிக்கு கொடுக்கணும். அப்ப அந்த வாழ்வில் ரொம்ப இனிமை இருக்கும்.
ம் ம் ம்.
கிளியர் ஆயிடுச்சுல்ல?
ஓகே.
உனக்கும் கிளியர், அவருக்கும் கிளியர்னு நினைக்கிறேன்.
கிளியர் ஆயிடுச்சு. ம்.
உனக்கு கிளியர் ஆனா என்னாலும் நம்ம கேட்கக்கூடியவருக்கு கிளியர் தான்.
<laughs> சொல்லுங்க.
இனி அப்ப செக்ஸ்ன்னு சொல்லும் அதுல முக்கியமான ஒரு கருத்து என்னன்னு சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
மனை கணவனான நான் இப்ப காலையில வேலைக்கு போய் சாயங்காலம் வீட்டுல வரும்போ பெட்ரூம் எல்லாம் அங்க கொஞ்சம் துவைக்கிறதுக்குள்ள துணி போட்டிருக்கிறா, இங்க அயன் பண்ணதுக்குள்ள போட்டிருக்கிறா, அங்க கொஞ்சம் வேஸ்ட் போட்டிருக்கிறா. இப்ப ரூம் பெட்ரூம் எல்லாம் கொஞ்சம் நீட்டா இல்லாம இருந்தா நம்ம மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
ஓகே.
அதனால ஒவ்வொரு மனைவியும் என்ன செய்யணும் தெரியுதா?
ம்.
கணவன் வர்றதுக்கு முன்னாடியே பெட்ரூம் கொஞ்சம் நீட்டா போடுறதுக்கு படிக்கணும்.
ஓகே.
மட்டுமல்ல, பெட்ரூம் மட்டுமல்ல, சில மனைவிகளுக்கு ஒரு குழப்பம் உண்டு. ஏன் என்று கேட்டால், அவரு காலையில் இருந்த மீன் கிளீன் பண்ண போவான், மாட்டிறைச்சி போட போவா, துணி துவைக்க போகும், அதுக்கு வீடெல்லாம் கிளீன் பண்ண போய் ரொம்ப கெட்ட வாடையோடு இருக்கும் அவங்க உடம்பு. ஒருவேளை நல்ல வேர்வாகி அது அது மட்டுமல்ல ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் அப்படியே கணவன் கூட படுக்கிறதுக்கு பெட்ரூம்ல வந்தாலும் கணவனுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
ம்
அப்ப பெட்ரூமை மட்டும் நீட்டா போட்டப்படாது, மனைவியோட உடம்பும் கொஞ்சம் நீட்டா பார்க்கணும். எப்போதும் ஒரு நாளும் நீ என்கிட்ட சொல்லினப்போ ஒரு வாநாத்தத்துக்கு விஷயத்த சொல்லினா எனக்கு ஞாபகம் இருக்கு, உனக்கு ஞாபகம் இருக்காது.
ஆமா ஆமா ஆமா. நான் வந்து மலையாள எபிசோடு கூட சொல்லியிருக்கேன்.
எது எது எது
என்ன விஷயம்னா, ஆஹ் ஒரு பெரிய விஷயமாச்சு.
ஆஹ் என்னது அது சொல்லணும்ப்பா?
ஒரு சின்ன வாய் நாத்தத்துல ஆரம்பிச்சுட்டு பெரிய விஷயம் டிவோர்ஸ் வரைக்கும் போற வரை வழி வரி ஆயிடுச்சு. ஏன்னா ஹஸ்பண்ட் புருஷன் மனைவி புருஷன் வந்து பெட்ரூம்ல படுக்க போகும்போது ஹஸ்பண்ட் ரைட் சைடு பக்கமா இந்த பக்கமா திரும்பி படுப்பாங்களா, மூஞ்சி பார்க்க மாட்டாங்க.
மூஞ்சி பார்க்க மாட்டான். நான் உன்ன பார்க்கும்போது நீ அந்த பக்கம் பார்த்துக்குவான்.
ஆமா கண்டிப்பா.
ஆ
அப்போ வந்து ஹஸ்பண்ட் புருஷனுக்கு இல்ல மனைவிக்கு வந்து ரொம்ப டவுட் ஆயிடுச்சு, ஏன் அவர் வந்து எப்பவுமே டெய்லி படுக்கும்போது ரைட் சைடு திரும்பி பார்த்து படுக்கிறாங்க, அந்த ரைட் சைடுல என்னன்னா ஒரு பொம்பளை வீடு, நல்ல அழகான ஒரு பொம்பளை வீடு வேற இருக்குது. அப்ப அவருக்கு டவுட் ஏறிடுச்சு, ஓ அந்த பொம்பளைய பாக்குறதுக்காக தானே அவன் அந்த பக்கமா திரும்பி பார்த்து படுக்கிறேன்னு சொல்லி பயங்கர டவுட்டு. அப்புறம் அந்த டவுட் நோய் வந்து அப்புறம் பெரிய சண்டை வந்து பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. ஃபைனலி அவங்க வந்து என்ன செய்ய தெரியுமா, கவுன்சிலர் கிட்ட போயாச்சு. கவுன்சிலர் கிட்ட இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது மனைவி சொல்றாங்க, என் புருஷனுக்கு என் விருப்பம் இல்லை, என் முகத்தை பார்க்க மாட்டாங்க, ரைட் சைடுல திரும்பி படுக்கிறாங்க, ரைட் சைடுல வந்து ஒரு பொம்பளை வீடு இருக்குது, அந்த பொம்பளை பாக்குறதுக்கு தான் அப்படியே திரும்பி படுத்து கிடக்குறாங்க அப்படின்னு இல்லைன்னு சொன்னாங்க. அப்போ அந்த ஆளு சொன்னாரு, அஜிஜோ என்ன சார் இப்ப ஏன் இப்படி பேசுறீங்க, நான் எவ்வளவு தடவை சொன்னாலும் புரிய மாட்டேங்குது, நான் என்ன பண்றது, சத்தியமா சொல்றேன் சார், நான் வந்து சொல்றேன் அவங்களோட வாய் நாத்தம் தாங்க முடியல சார், அதனால சார் நான் வந்து ரைட் சைடுல திரும்பி படுக்கிறது, ஆனா அவகிட்ட சொன்னாலும் புரிய மாட்டேங்குது, நான் என்ன செய்ய அப்படி கேட்டாங்க. இந்த சின்ன விஷயம் கூடி வந்து பெரிய விஷயமாகி வந்த டிவோர்ஸ் வரைக்கும் எத்திச்சு.
ஒரு
அப்ப நாங்க கவனமா கேட்கணும், கவனமா சொல்லுங்க.
அக்கா தங்கச்சி நீங்க கவனமா கேட்க வேண்டிய விஷயம். நீங்க அதாவது உடம்பு கொஞ்சம் நீட்டா நீங்க போடலைன்னா அது கணவனுக்கு வெளியில நீட்டா உள்ள ஆளை தேடுறதுக்குள்ள ஒரு வாய்ப்பாய் மாறிடும். அந்த ஒரு வாய்ப்பு நீங்க கொடுக்க கூடாது. அப்ப பெட்ரூம் நீட்டா வைக்கணும், உடம்பு நீட்டா. இது மூணு கருத்து சொல்லிச்சு.
ஆமா, ம்
உடம்புக்கு லாங்குவேஜ் சொல்லிச்சு, ரெண்டாவது ரூம் ரூமுக்கு இம்பார்ட்டன்ஸ், அது மாதிரி கிளன்லினஸ் சொல்லிச்சு.
செக்ஸுடைய இம்பார்ட்டன்ஸ் சொல்லியாச்சு, நீட்னஸ்.
இந்த நான்காவது ஒண்ணு விஷயம் என்னன்னு கேட்டா இது ரொம்ப முக்கியம். சில மனைவிகள் வீட்டுல ரொம்ப காலையில இருந்து கொஞ்சம் பிரச்சனையில் இருக்கும். அவ தங்கச்சிக்கு திருமணத்துக்கு சாரி வாங்க காசு இல்ல, இல்ல அவ அம்மாவுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கல, என்ன இல்ல குழந்தைகளுக்கு ஃபீஸ் கட்டல, பால்காரங்க வந்து போனா காசு கையில் இல்லாம போச்சு, இப்படி எல்லாம் ரொம்ப டென்ஷன்ல இருக்கிற மனைவி வீட்டுல டென்ஷனோடு இருக்கும்போது கணவர் ரொம்ப ஹாப்பியா வீட்டுல வந்து பெட்ரூம்ல போய் ஏதோ கணவனுக்கு வேணும்னு நினைச்சு மனைவியை தொடும்பத்தான் மனைவி எனக்கு ஃபீஸ் கொடுக்கலன்னு சொல்ற பால்காரன்.
பால்காரன் வந்துச்சு, பத்திரக்காரங்க சொல்லல, நீங்க எதுவுமே தரலன்னு சொல்லும் போது டே போச்சு.
அது அது போதும். அந்த கணவனுடைய ஒரு நாள் ஃபுல்லா போயிடுச்சு. அவன் மறுநாள் காலையில் ஆபீஸுக்கு போகும்போது வேற யாரையாவது எங்கேயாவது கிடக்குமான்னு யோசிச்சிருவான். எல்லாரும் அப்படி நான் சொல்லல, ஆனாலும் ஒரு கெட்ட எண்ணம் அவரோட மனதில் வரும். அதனால என்னுடைய அக்கா தங்கச்சிகளோட குறிப்பிட்ட நிலையில சொல்ற, பெட்ரூமில் உள்ளாடி நீங்க வரும்போது ஒரு போதும் என்ன காரணத்தால் டென்ஷன் உள்ள சப்ஜெக்ட் கொண்டு வராதே.
கிளியர் ஆயிடுச்சா?
கண்டிப்பா.
அதாவது சண்டை கணவனுக்கு கோபம் வரக்கூடிய ஒரு சப்ஜெக்ட் பெட்ரூம்ல பேச வேண்டாம். அது டைனிங் ஹாலில் போய் பேசுங்க, இல்லது சாப்பிடுற இடத்துல பேசுங்க, இல்லது வாக்கிங்ல பேசுங்க, இல்லது எங்கேயாவது டூருக்கு போகும்போது பேசுங்க. ஆனா இங்க கொண்டு வந்து நம்ம டென்ஷன் பண்ணாதீங்க. இப்ப நாலு கருத்து சொல்லிச்சு.
ஆ, அஞ்சாவது கருத்து.
அஞ்சாவது கருத்து ரொம்ப முக்கியம், இதுதான் கேட்கணும்.
ம்.
கொஞ்ச நாள் முன்னாடி ஃபேஸ்புக்கில் ஒரு ஆள் உனக்கு ஒரு வீடியோ அனுப்பிச்சேன் இன்பாக்ஸ்ல.
ஆஹா. ம்.
பார்த்தப்போ ஒரு ஒரு தாய், ஒரு அம்மா ஒரு குழந்தையோட இங்க இப்படி தொடுது.
ஆஹா.
தொடும்போ அந்த குழந்தை ரொம்ப சூப்பரா சிரிக்குது, ஆன்னு சிரிக்குது.
ஓகே.
அப்ப அந்த அதுக்கு கீழே எழுதின எழுத்துனது ஒரு அம்மா டச் இப்படின்னா, ஒரு அம்மா குழந்தைய தொடும்போ அந்த குழந்தைக்குள்ள சந்தோஷத்தை சொல்லும்.
ஓகே.
பிறந்ததிலிருந்து சாகிறது வரைக்கும் எல்லா மனிதனுக்கும் தடோல் தலோடுவது பிடிக்கும். எனக்கும் பிடிக்கும், உனக்கும் பிடிக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும்.
ம் ம்
ஆனா நான் உன்னை காதலிச்ச நாள் ரொம்ப அப்படி இப்படி எல்லாம் தோண்டி மனுஷன் தான் நடக்குது. ஆனா ரெண்டு மூணு குழந்தைகள் வந்ததுக்கு மேல என்ன நடக்குது?
ம் ம். ஓகே.
அவங்கள பின்னாடி ஓடுறதுனால கணவனுக்கு தேவைக்கு ஜென்டில் டச் கிடைக்கல, இல்லது மனைவிக்கு தேவைக்கு ஜென்டில் டச் கிடைக்கல,
ம். லேடிஸ் வந்து சிலப்ப வந்து சடங்கு மாதிரி பண்ணிடுவாங்க.
சடங்கு மாதிரி செஞ்சுட்டு போயிடுவாங்க.
ஓகே.
ஆனா இந்த ஜென்டில் டச் ஒரு புருஷனுக்கு மனைவியிலிருந்து கிடைக்காம வந்தால் அது அவன் வெளியே போய் தேடுவான்.
ம் ம்
நான் ஜோக்குக்கு சொல்லல, நம்ம தமிழ்நாட்டுல எல்லாம் நீங்க அரசு பேருந்து பஸ்ல போகும்போ இளம் பெண்களை கூடுதலா தோன்றது வயசான ஆண்கள் தான் இருக்கும். நீங்க பாத்துக்கோங்க, எத்தனை பொம்பளைங்களுக்கு சொல்லிச்சு.
<laughs>
எதனால இந்த ஐம்பது அறுபது எழுபது வயசுள்ள தாத்தமாரு போய் சின்ன பொம்பளைகளை இப்படி தோன்றாரு தெரியுதா? வீட்டுல கிடைக்க வேண்டியது கிடைக்காம போனா வெளியில இருந்து கிடைக்கிறதுக்கு முயற்சி எடுப்பான்.
ஓகே, புரியுது.
புரியுதல்ல? அதனால வீட்டுல கொடுக்க வேண்டியது கண்டிப்பா ஒவ்வொரு அக்காயும் தங்கச்சியும் உங்க புருஷனுக்கு கண்டிப்பா கொடுக்கணும். இந்த ஜென்டில் டச் முக்கியம், மிகவும் முக்கியம், இம்பார்ட்டன்ஸ்.
ஓகே.
அப்ப இது இவ்வளவு பெட்ரூமில் வந்துச்சுன்னா பின்ன ஆறாவது செய்ய வேண்டிய என்ன தெரியுமா?
ம்
கிராபிங். அது என்னன்னு எனக்கு பப்ளிக்கா பேச கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
ம்.
அப்ப கண்டிப்பா நீங்க go go to your bedroom life, okay, fill up பண்ண வேண்டியது உங்க விருப்பம்.
Okay.
இனி அதுக்கு மேல ஏழாவது செய்ய வேண்டிய காரியம், காலையில நீங்க எழும்பி குளிச்சு ட்ரெஸ் எல்லாம் மாட்டி ஆபீஸுக்கு போறதுக்கு முன்னாடி மனைவியை கூப்பிட்டு புருஷன் கேட்கணும், டி உனக்கு நேற்றுக்கு எப்படி இருந்தது, சந்தோஷமா இருந்துச்சான்னு how was it, how was இட்னு கேட்கணும்.
How was it? Okay.
அது மனைவி புருஷனுக்கு கேட்கணும், நீ ஹாப்பியா இருந்ததா நேற்றுக்கு சந்தோஷம் தானேன்னு கேட்கணும்.
கண்டிப்பா. ம்.
ஏனென்றா நேற்றுக்கு நடந்ததை பற்றி நீங்க ரெண்டு பேரும் ஓப்பனா பேசினா மட்டும்தான் ஒவ்வொருவருக்குள்ள குறைவு ஏனென்று கண்டுபிடிச்சு நெக்ஸ்ட் டேயில அது கம்ப்ளீட் பண்ண முடியும்.
கரெக்ட்.
ஏனென்றா இந்த விஷயம் சிலருக்கு பேச ரொம்ப வெக்கம், சிலருக்கு தேவையா இருக்கு ஆனா உங்ககிட்ட சொல்ல வெக்கமா இருக்கு, இல்ல உனக்கு தேவையா இருக்கு என்கிட்ட சொல்ல வெக்கமா இருக்கு.
ம்
அந்த வெக்கத்தை மாத்துறதுக்கு மறுநாள் குளிச்சு நல்ல கூல் மைண்டில் நீங்க ரெண்டு பேரும் பேசிடணும்.
ம்.
அப்ப இது ஏழாவது. இனி எட்டாவது பாயிண்ட் ஏனென்று நல்லா கவனிச்சு கேட்கணும். நீங்க வேலைக்கு போற டைம்ல, இப்ப கணவன் இதெல்லாம் ரெடி ஆகி வேலைக்கு போற டைம்ல மனைவி பக்கத்துல போய் அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும். Can I expect the same today also?
இன்னைக்கும் எனக்கு நேற்று மாதிரி உள்ளது, எதிர்பார்க்கலாமா என்று கேட்டு விடணும். அப்படி அன்போட கேட்டு விட்டா இந்த கணவன் வேலைக்கு போற வழியில எத்தனை பொம்புள்ள எங்க குறுக வந்தாலும் வழியில் வந்தாலும் கணவன் பார்க்கவும் மாட்டா, பேசவும் மாட்டா, அட்டாச்மெண்ட் வர மாட்டா. ஏனென்றால் மனைவி என்ன சொல்லி அனுப்பிவிட்டா.
ம் ம் ம்
அப்போ ஒரு கணவனுக்கு வேற ஒரு பொண்ணு மேல தப்பான உறவு இல்லாம போறதுக்கு நீங்க செய்ய வேண்டிய எட்டு காரியங்களை நான் மனைவிக்கு சொல்லிக் கொடுத்தேன். இது மனைவிக்கு மட்டுமல்ல, இது கணவனுக்காகவும். உன்னுடைய கண கணவனுக்கிட்ட சொல்றேன், உன் பொண்ணு சோசியல் மீடியா வழி இல்லது வேற எங்கேயாவது போய் வேற ஒரு ஆள்கிட்ட தப்பான உறவு வைக்க கூடாது என்று உனக்கு விருப்பம் இருந்தா, உன்னுடைய இல்லறை வாழ்வு சொர்க்க துல்லியமானதாக வேணும் என்று ஆசை இருந்தா, இப்ப நான் சொன்ன எட்டு விஷயங்களை நீ மனைவிக்கும் செய்யணும், மனைவி கணவனுக்கும் செய்யணும். இப்படி செஞ்சா நம்ம இல்லற வாழ்வு சூப்பராக மாறிடும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
உனக்கு நீ ஏதாவது சொல்றது கொண்ட ஃபில்அப் பண்ணதுக்கு
அது வந்து മലയാളി ഫ്രണ്ട്സിനോടൊന്ന് പറയാണ്, നമ്മൾ മലയാളത്തിലെടുത്ത എപ്പിസോഡിനെ ചെറിയ ചെറിയ ബിറ്റുകൾ ചേർത്തിട്ട് തമിഴ് ഫ്രണ്ട്സ് ഇങ്ങനെ ഒത്തിരി റിക്വസ്റ്റ് ചെയ്യുന്നതോടെ നമ്മൾ തമിഴിൽ ഇട്ടതാണ്. മാത്രമല്ല നെക്സ്റ്റ് ചിലപ്പോൾ ഇംഗ്ലീഷ് ആയിരിക്കും, അത് കഴിഞ്ഞാൽ കന്നഡ, കൊങ്കണി, ഹിന്ദി പല ലാംഗ്വേജിൽ പോകും. ഒരുപാട് വ്യൂവേഴ്സ് ഉള്ളത് കൊണ്ടാണ് നേരത്തെ ഇത് പല ലാംഗ്വേജിൽ ഇട്ടിരുന്നതാണ്. ഇപ്പൊ കണ്ടിന്യൂസ് ആയിട്ട് മലയാളം വന്നുകൊണ്ട് എല്ലാവർക്കും ഒരു ബുദ്ധിമുട്ട്, അതുകൊണ്ടാണ്. അതുകൊണ്ട് നിങ്ങൾ മനസ്സിലായില്ല എന്ന് പറഞ്ഞാൽ നിങ്ങളുടെ നിങ്ങളുടെ കമന്റ്സ് ഞാൻ വായിക്കുന്നുണ്ട്. പക്ഷേ ഇത് നിങ്ങൾ കേട്ട കാര്യങ്ങൾ തന്നെയാണ്, തമിഴ് വ്യൂവേഴ്സിന് വേണ്ടിയിട്ടാണ് കേട്ടോ. Please adjust. പിന്നെ நான் வந்து சொல்றது என்ன சொன்னேன்னா, தமிழ்ல சேட்டாயே நம்ம லைஃப்ல வந்து முன்னேறதுக்கு நான் வந்து கிளாஸ் எல்லாம் கொடுக்கும், மோட்டிவேஷன் கிளாஸ் எல்லாம் கொடுக்கும்போது நான் சொல்றது வந்து வெற்றி அடையணும், நமக்கு தோற்று கொடுக்க கூடாது, we are born to win, அதனால அப்படியெல்லாம் நமக்கு பேசுவாங்க இல்லையா? அப்படிதான் நான் கிளாஸ் கொடுக்குறேன். ஆனா லைஃப்ல ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் நான் வந்து சொல்லணும் சொல்லுவேன், நீங்க தோற்று கொடுங்க.
தோத்து கொடுக்கணும்.
ஆமா, ஆமா, ஆமா,
நான் உன் முன்னாடி தோக்கணும், நீ ஏன் முன்னாடி தோக்கணும். அப்ப நம்ம வெற்றிக்காக இல்ல போராட வேண்டது, தோத்து கொடுக்கிறதுக்காக போராடணும்.
தோத்து. ஆமா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்ல வந்து தோத்து கொடுக்கறதுக்கு யாரு மனசிருக்கிறாங்களோ அந்த குடும்பத்துல இனிமை உண்டு, இன்பம் உண்டு, பியூட்டிஃபுல் ஆயிடும்.
ஓகே, அப்ப என் கணவன் தப்பு செஞ்சாலாம் அவன் தான் மன்னிப்பு சொல்லணும்னு சொல்லி மனைவி நடக்க கூடாது. என் மனைவி தப்பு செஞ்சாலாம் அதனால மனைவி தான் வந்து மன்னிப்பு கேட்கணும்னு கணவனை சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது.
கணவன் தப்பு செஞ்சா மனைவி மன்னிப்பு கேட்கணும், மனைவி தப்பு செஞ்சா கணவன் போய் மனைவி.
ஐயா கண்டிப்பா கணவன் தப்பு செஞ்ச நீங்க வந்து அப்படியே போயிட்டு பேச ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோயேன், கண்டிப்பா அன்னைக்கு ஐயாயிரம் ரூபாய் சாரி கிடைச்சிடும். என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்.
அப்படியா? நீ எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்து எல்லா கணவருக்கும் தொந்தரவு இருக்காது ஐயா. நடந்தது போதும், பரவாயில்ல.
கண்டிப்பா
ஆனா ஒரு ஒரு உண்மையான விஷயத்தை சொல்ற, உங்க இந்த மண்ணுலகில் இப்ப எங்க தமிழ் நாட்டுல எல்லா இடத்துலயும் எங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுகள் உண்டு. இப்ப சோசியல் மீடியால ரொம்ப ஃப்ரெண்ட்ஸுகள் உண்டு. உங்க மேல எங்களுக்கு ரொம்ப அக்கறை, பாசம், அன்பு, நேசம் எல்லாம் உள்ளதுனால சொல்றேன், இந்த மண்ணுலகில் உங்களுக்கு இல்லற வாழ்வில் வெற்றி வேணுமானால் ஒருவர் ஒருவருக்கு விட்டு கொடுக்க படிக்கணும், ஒருவர் ஒருவர் மன்னிக்க படிக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்
அப்ப கண்டிப்பா இன்னைக்கு எங்களை கேட்டு கொண்டிருக்கக்கூடிய உங்க கூட்டத்திலே கணவன் மனைவி பேசாம எங்கேயாவது இருந்தா கணவன் மனைவிக்கு இந்த டோக்கன் அனுப்பி கொடுக்கணும், மனைவி கணவனுக்கு இந்த டோக்கன் அனுப்பி கொடுக்கணும். மட்டுமல்ல உங்க ஃப்ரெண்ட்ஸ்ல யார் யாராவது சண்டை போட்டு குடும்பத்துல ரொம்ப தொந்தரவு உள்ளவர் தெரிஞ்சா இந்த டோக்கை இன்னைக்கே அனுப்பி கொடுக்கணும்.
ஆமா கண்டிப்பா டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க.
அது இப்போ ஒருவேளை இது கேட்கக்கூடிய மலையாளியான ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு தமிழ் ஃப்ரெண்ட் இருக்கான், அவரான சண்டைன்னு தெரிஞ்சா அந்த தமிழ் மக்களுக்கு நீங்க இதை அனுப்பி கொடுக்கணும். If there is an English person who, who understands only English can listen this, you should send it to a Tamil friend who has some problem in family. அப்ப கண்டிப்பா நீங்க பிறருக்கு உதவி செய்யணும். You are the light of the world. இல்ல, உலகத்துக்கு ஒளியாக மாறி நீங்க பிறருக்கு உதவியாக இந்த அறிவு கொடுக்க வேண்டும்.
கண்டிப்பா.
ஓகே,
இப்ப நான் வந்து என்ன சொல்ல வரேன் தெரியுமா? இன்னைக்கு சண்டை போட்டுட்டு இருக்குங்க ஹஸ்பண்ட் மனைவிங்க, நீங்க இது பார்த்துட்டு நீங்க இன்னைக்கு சண்டை அப்படியே விட்டுருங்களேன் ப்ளீஸ். ஏன்னா லைஃப் வந்து கொஞ்சம் சி- சின்னதா, எப்படி தமிழ்ல சொல்றது சேட்டாயே, ஷார்ட்டா இருக்குது, கம்மியா இருக்கு, ரொம்ப கம்மியா இருக்கு.
வாழ்வு வாழ்வு கொஞ்சம் கொஞ்ச நாளத்துக்கு தான் நம்ம மண்ணுலகில் வாழ போறோம்.
கொஞ்ச நாளுக்கு தான் இந்த உலகத்திலே இருக்கு, மண் உலகில வாழ போறோம். அப்ப அந்த டைம்ல எதுக்கு நம்ம சண்டை போட்டு நம்ம டைம் வேஸ்ட் பண்றது? அந்த சண்டை போட்டுட்டு இருக்கிற டைம்ல நிறைய பேருங்க சத்து போற இருக்காங்க. எனக்கு தெரியும், தெரிஞ்ச விஷயம் உண்டு.
கரெக்ட் கரெக்ட். கணவன் மனைவி பேசாம ஒரு மூணு நாள் நின்று மூணாவது நாள் செத்து போனவர் எனக்கு தெரியும்.
ஆமா, சத்து போறாங்க. ஒரு வருஷமா சண்டை போட்டுட்டு மனைவி வந்து மனைவி வீட்டுல வந்து நிக்கிறாங்க. ஆஹ் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அவரு ஹார்ட் அட்டாக் வந்து சத்து போயிடுச்சு, கணவன் சத்து போயிட்டா.
கணவன் செத்து போயிட்டான்.
அவரு அப்படியே போட்டு கணவன் வீட்டுக்கு போயிட்டு அழகா தடி அடிக்கிறோம் இடிக்கிறோம் பிடிக்கிறோம். என்ன பண்றது? சாவாம இருக்கிற ஜீவனோடு இருக்கிற டைம்ல அவங்க போயிட்டு அழுது இருந்தா அவங்க சத்திருக்க மாட்டாங்க. கொஞ்சம் அன்போ, ஆமா அன்போடு நிஜமாவே நெஞ்சில சேர்த்து வச்சு இப்படி இருந்தா ஆமா லவ் പറഞ്ഞു കഴിഞ്ഞ அப்படி சொன்னால் என்ன தெரியுமா, அவங்க சத்திருக்க மாட்டாங்க, கொஞ்சம் கூட நல்லா அன்பா இருக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
அதனால அந்த ஒரு ரிக்ரெட் வராம இருக்கிறதுக்காக இப்ப நம்மளோட சண்டையில விட்டுட்டு சந்தோஷமா இருங்க. லைஃப் கொஞ்சம் சு- கொஞ்சம் கொஞ்சம் கம்மி தான், அப்படிதானே?
கரெக்ட் தான். மட்டுமல்ல, நீங்க கொஞ்சம் டென்ஷன் படுத்தினா, நான் இந்த குடிக்காரரானா ட்ரக்ஸ் எடுக்கக்கூடிய ஆண்களை பல பேர் கவுன்சிலிங்ல பார்த்தப்போ அதுல ஒரு நைன்டி பர்சன்ட் குடும்பத்துல நிம்மதி இல்லாத புருஷன் தான் வெளியே போய் தண்ணி அடிக்கிறான்.
ம். ம், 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 ம்.
அதனால அது கூட கொஞ்சம் கம்மியாகும். நீங்க கண்டிப்பா கொஞ்சம் கூட மன்னித்து பிறரை மன்னித்து பொறுத்து வாழறதுக்கு முயற்சி எடுக்கணும். நமக்கு இன்னைக்குள்ள எபிசோடு எங்க பயந்து பண்ணுவோம்?
இன்னைக்கு தமிழ் எபிசோடு வைண்ட் பண்றோம்.
தமிழ் பண்றோம். நாங்க இப்ப தமிழ்நாட்டில் வந்து ரெண்டு மூணு நாளைக்கு கண்டிப்பா நெக்ஸ்ட் தேர்ஸ்டே நாங்க ஆங்கிலம் மொழியில God willing God willing நாங்க ஆங்கில மொழியில இன்னொரு எபிசோடுமாக உங்களை பார்க்க வரோம்.
God willing. God willing.
ஓகே, இறைவனுடைய கிருபை சமாதானம் உங்களோடு எப்போதும் இருப்பதா.